மிர்னாலினி பயங்கரமாக சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு அப்படியே டாக்டர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நான் என்ன சொன்னனோ அதை நீங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கீங்க. நான் உங்கள் வீட்டுக்கு போய் கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரை பிரித்து பழி வாங்குறதுக்காக தான் நான் அங்கே போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து சிரிக்கிறாங்க. அவங்க என்னை ரூமில் விட்டுட்டு போயிட்டு பர்த்டே கொண்டாடலான்னு போனாங்க. நான் விட்டுருவேனா? அதனால தான் நானே தீப்பெட்டி எடுத்து அப்படியே எரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு டாக்டர் ரொம்ப சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. இங்கே பாருங்கள் மிர்னாலினி, அவங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்துட போகுது அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவுமே வராது, அதெல்லாம் வரவே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. அப்போ ஆதி பேசுகிறாரு. இங்கே பாரு மிர்னாலினி, நான் சொல்கிற வரைக்கும் நீ அங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே இப்போ நான் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. சரி, நீ பண்ணது எல்லாமே கரெக்டு தான், கொஞ்ச நாளைக்கு நீ அங்கே இரு, நான் சொல்கிற மாதிரி கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. அப்போ வீட்டுக்கு ஒருத்தவங்க வராங்க. வந்தவொடனே அவங்கக்கிட்ட ஆதி பேசிகிட்டு இருக்காரு. ஆமாம், நீங்கள் எந்த பிளான் பண்ணி மிர்னாலினியை நீங்கள் விக்ரம் வீட்டுக்கு அனுப்புனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எதுக்காக? ஓ, வேதா விக்ரம் ரெண்டு பேரும் நீங்கள் காலி பண்ணணுன்றதுக்காகவா? இல்லை இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. வேதா விக்ரம் மீனு மூணு பேரையுமே காலி பண்ணணும், அதுக்காக தான் அப்படின்னு ஆதி சொல்கிறாரு. என்ன பேசுகிறீங்க, உங்கள் ஒய்ஃப் தானே, ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அதெல்லாம் நினைக்கவே மாட்டேன், மூணு பேருமே எனக்கு எதிரி தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே வந்தவங்க அப்படியே பார்த்துட்ருக்காங்க. வீட்டில் சொல்கிறாங்க, காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வருது. பாத்தியா, அந்த மிர்னாலினி இவ்வளோ நாள் ஏமாத்திட்டு இருந்திருக்கா, வத்தி குச்சி ரெண்டு எடுத்து கிழிச்சு வீட்டை எரிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கஜா கிட்ட காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே கஜா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இப்படியா பண்ணி வச்சிருக்கா அவ, உண்மை தெரியாமல் நம்ம இவ்வளோ நாள் அவளை வீட்டுக்குள்ளே வச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வேதா வீட்டுக்கு வராங்க. வந்தவொடனே எங்கே விக்ரம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இல்லை, அவர் அங்கே தான் ஹாஸ்பிட்டலாண்ட இருக்காரு, வந்துருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, அந்த மிர்னாலினி இங்கே நடிச்சுக்கிட்டு இருக்கா, அது உங்களுக்கு தெரியாது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அம்மா, எதையாவது தப்பாக புரிஞ்சுட்டு பேசிகிட்டு இருக்காதம்மா அப்படின்னு வேதா சொல்கிறாங்க. இங்கே பாரு, அந்த ரெண்டு வத்தி குச்சி அங்கே தான் இருந்துச்சு, அது எப்படி தீ எப்படி தானாக ரூம்குள்ளே பிடிக்கும், அவ தான் எடுத்து பற்ற வச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. அம்மா, நீயாவே ஏதாவது கற்பனை பண்ணிட்டு பேசாத சரியா, அந்த மாதிரிலாம் மிர்னாலினி கிடையாது, அவங்களுக்கு உண்மையிலேயே உடம்பு சரியில்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க வேதா. என்ன நான் எது சொன்னாலும் நீ நம்பவே மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பயங்கரமாக கோவப்படுறாங்க. அப்போ கஜா சொல்கிறாங்க, இங்கே பாரு காவேரி, இப்போ நீங்கள் எது பேசினாலும் வேதாக்கு கேட்காது, ஏன்னா வேதா வந்து அவங்கள தான் நம்புகிறாங்க, அதனால் இப்போ அமைதியாக இரு, கொஞ்ச நாள் போகட்டும், நாம் வந்து உண்மையை நிரூபிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஜா சொல்கிறாங்க. அந்த மிர்னாலினி இப்போ ஏமாத்துறான்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சுல்ல, அவள் வீட்டுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் ஒரு ஒரு நாளும் அவளுக்கு நரகமாக தான் போகும், நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கஜா பயங்கர கோவமாக காவேரி கிட்ட சொல்கிறாங்க. சரி வரட்டும் அவ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பயங்கர கோவமாக போகிறாங்க. விக்ரம் அங்கே தான் இருக்காரு. அப்போ மிர்னாலினி சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நாள் நான் அங்கே இருந்து தான் ஆகணும், அவங்கள பழி வாங்குறதுக்காக தான் நான் உள்ளே வந்திருக்கேன், ஆனால் அவங்களுக்கு அது எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கூட சேர்ந்து சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. நடந்த எல்லாத்தையுமே கஜா விக்ரமோட அப்பா கிட்ட சொல்கிறாங்க. உடனே அவங்க அப்பா ஷாக் ஆகுறாரு. என்ன ஆச்சு, அந்த பொண்ணுக்கு உண்மையிலேயே வந்து சுயநினைவு இல்லை அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் கூட்டிகிட்டு வந்தாங்க, இந்த அளவுக்கு பண்ணுதா? அப்போ பழி வாங்குறதுக்காக தான் வீட்டுக்குள்ள வந்திருக்கா அப்படின்னு சொல்றாரு. ஆமா ஆமா, அதெல்லாம் உண்மைதான். காவேரி தான் கண்டுபிடிச்சது. அதுவும் 2 வத்தி குச்சி கரெக்டாக கிழிச்சு போட்டு வச்சிருக்கு. அது எப்படி தீ பிடிக்கும் அந்த ரூம்ல? நல்லா தெளிவாக தான் அவ இருக்கா. இவங்க 2 பேரும் நம்ப மாட்றாங்க, விக்ரம் வேதா 2 பேருமே அப்படின்னு சொல்லிட்டு கஜா சொல்றாங்க. அப்படியா, சரி அவங்க உள்ள வரட்டும், வந்த உடனே நம்ம பார்த்துக்கலாம் சரியா? நமக்கு தெரிஞ்சிடுச்சு இல்ல இது ஏமாத்துறதுன்னு, அதுக்கப்புறம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமோட அப்பாவுக்கும் பயங்கரமா கோவம் வருது கஜா. அவங்க அப்பா காவேரி எல்லாருமே பயங்கர கோவமா இருக்காங்க மிருணாளினி மேல.